அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலையெல்லாம் தீராத பண கஷ்டம் இருக்குதோ அவங்கெல்லாம் ஒவ்வொரு வியாழக்கிழமை நாள்லையுமே நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அப்படி எல்லா வியாழக்கிழமையும் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா கூட இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், இன்றைக்கி இந்த நாள்லையாவது நீங்கள் இதை செய்யுங்க. மேலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அந்த மாதிரி ஒரு மெத்தட் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 14ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருடைய வழிபாட்டிற்கும் தடையில்லாமல் மங்கள காரியங்களை நடத்தி தருகின்ற குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆடி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமான நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் இதெல்லாம் நீங்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கும் போது கட்டாயம் அதையெல்லாம் அவர் நிறைவேற்றி தருவார். மேலும் இது வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம குபேர சஷ்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம்னு காலையிலே ஒரு எளிமையான வெற்றிலை பரிகாரம் வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அற்புதமான பலன் தரக்கூடியது. உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, செல்வ செழிப்பாகட்டும், கடன் பிரச்சனை தீர்வதிலாகட்டும், திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, வேலை எதுவாக இருந்தாலும் சரி, 6 நாட்களுக்குள்ளே நிச்சயம் வந்து உங்களுக்கு பலன் கிடச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்றைக்கி வியாழக்கிழமை நாள் இந்த சஷ்டி வந்திருக்கிறதுனால திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசில் நினச்சிட்டு அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு 100% பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோனுடைய லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர உங்களில் யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஏஞ்சல் நித்யாவினுடைய மந்திரம் ஒன்று சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அது நீங்கள் ஜஸ்ட்டு ப்ளே பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். அது கேட்டால் 1 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த பணமானது உங்கள் கைக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் செஞ்சு பலன் அடைஞ்சிட்டாங்க. நீங்களும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கையும் கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்துக்கு எந்த ஒரு நேரங்காலமுமே பார்க்க தேவையில்லை. அதாவது ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டியும் தாண்டி இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. இந்த 5 அப்படிங்கிற எண் இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகை 14. இதில் வர 1ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு தெய்வத்துக்கு உரிய எண்ணானது அந்த ஆங்கில தேதியில் வந்தாலும் சரி, தமிழ் தேதியில் வந்தாலும் சரி, அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். அதனால் அவசியமாக நீங்கள் இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நான் சொல்கிற மெத்தடை செய்யுங்க. இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அதுக்காக தான் நம்ம 5 ரூபாய் காசு எடுத்துக்கிறோம். இந்த காசுனால தான் நம்ம குபேரருக்கு அர்ச்சனை கூட பண்ணுவோம். அதனால் ரொம்ப இது விசேஷம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு தண்ணியில் கழுவிட்டு நீங்கள் சுத்தமான கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா பச்சை நிறம்ங்கிறது குபேரருக்கு உரியது. இப்போ இந்த காசு, இந்த பேனா ரெண்டு தான் நமக்கு தேவை. இது ரெண்டும் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களோட பேசாமல் ஒரு 5 நிமிஷம் வந்து மெடிடேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் எப்படியாவது டைம் வந்து அலாட் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அடுத்தது நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்தவங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்ல போகிற மெத்தட் தெரியும். பார்க்காதவங்களுக்காக மறுபடியும் சொல்லிடுறேன். இப்போ உங்களுடைய உள்ளங்கைகளுக்கு நடுவில் இந்த 5 ரூபாய் காசு வச்சுட்டு இப்போ ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு நீங்கள் தேய்க்கணும். இப்படி தேய்க்கும் போது அந்த காசு வந்து கீழே விழுகக்கூடாது. அதனால் பொறுமையாக வந்து தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது உங்கள் உள்ளங்கையில் இருக்கிற அந்த சக்கராவும் ஆக்டிவேட் ஆகும். அதே போல் இந்த நடுவில் இருக்கிற காசு இருக்குது பாருங்கள், அது லைட்டாக வந்து சூடாகும். இதுவே நமக்கு 100% ரிசல்ட் வந்து கொடுத்துரும். இது நேற்று நைட்டு வீடியோலையும் சொல்லியிருந்தேன், சரிங்களா? இப்போ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் சூடுபடுத்திக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி, அதாவது ரிஸ்ட்டு பகுதி இருக்குது பாருங்கள், அங்கே கீழே சின்னதாக ஒரு கோடு தெரியுது இல்லையா? அதாவது இந்த உள்ளங்கையும் இந்த மணிக்கட்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வாட்ச் கட்டுற மாதிரி ஒரு ஷேப் இருக்கும் பாருங்கள். அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். 5447959, 5447959. இது குபேரருக்கு உரிய ஒரு எண்ணுங்க. இதை வந்துட்டு நீங்கள் இந்த ரிஸ்ட் பகுதியில் பச்சை நிற பேனாவை பயன்படுத்தி எழுதிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல அந்த 5 ரூபாய் காசை வச்சுக்கோங்க. இப்போ நம்பர் எழுதணும் பாருங்கள், அது மேலே இந்த 5 ரூபாய் காசை வச்சுக்கோங்க. உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டுடைய பாயிண்டிங் ஃபிங்கரால் அந்த காசு கீழே விழுகாத மாதிரி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இது வந்து குரு விரல். இந்த இடத்த வந்து நீங்கள் இப்படி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ நம்ம எழுதணும் இல்லையா, 5447959, இதே நம்பரை நீங்கள் ஒரு 5 முறை வந்து சொல்லுங்கள். 5447959, 5447959 இப்படி சொன்னீங்கன்னா சரி. தமிழில் 5447959 அப்படின்னு சொன்னீங்கனாலும் சரி, ஒரு 5 முறை வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அப்படியே அந்த காசு அப்படி அழுத்தி பிடிச்ச மாதிரியே கண்களை மூடிட்டு நீங்கள் எதிர்பார்த்த பணமானது உங்களுடைய கையில் இருக்குது, உங்களுடைய பண தேவை பூர்த்தி ஆகிடுச்சு, அந்த காசை வச்சு உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்படி இமேஜின் பண்ணினதுக்கப்புறமா இந்த காசை நீங்கள் பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இதை செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா செலவு பண்ணுங்கள். ஆனால் இன்றைக்கி, அதாவது ஒரு 24 மணி நேரமாவது இந்த காசு நம்ம கூடயே இருக்கிறது நல்லது. இப்போ நாளைய நாளில் வேணால் நீங்கள் ஒரு மதியத்துக்கு மேலே ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை கோவிலுக்கு போனீங்கன்னா உண்டியலில் போடுறதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் அற்புதமான பலன் தரும். யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சதா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.